ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். மக்களின் உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் அரசியல் சாசனம் இயற்றப்பட்ட தினத்தையொட்டி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் நாட்டிற்காக கடமையாற்ற முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். விமான போக்குவரத்து தொழில்நுட்பத்தில் உலக அளவில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மலாக்கா நீரிணைப் பகுதியில் உருவான சென்யார் புயல் வடகிழக்கு இந்தோனேஷியாவை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். மக்களின் உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் அரசியல் சாசனம் இயற்றப்பட்ட தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன், மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் திரு அமித் ஷா, திரு ராஜ்நாத் சிங், திரு ஜே பி நட்டா, திரு கிரண் ரிஜிஜூ, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தெலுகு, மலையாளம் உள்ளிட்ட ஒன்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட அரசியல் சாசன புத்தகங்களை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் அரசியல் சாசன முகப்புரை உறுதிமொழி ஏற்கப்பட்டது. வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் நாட்டிற்காக கடமையாற்ற முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். அரசியல் சாசன தினத்தையொட்டி குடிமக்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நாட்டின் வளர்ச்சிக்கு அரசியல் சாசனத்தின் பங்கு இன்றியமையாதது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஒவ்வோர் ஆண்டும் நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி அரசியல் சாசன தினமாக கொண்டாட மத்திய அரசு முடிவெடுத்ததை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டின் ஜனநாயகத்தை வலுப்படுத்த வாக்குரிமையை ஒவ்வொரு குடிமகனும் பயன்படுத்த வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் அமைப்பு சபையின் உறுப்பினர்களான டாக்டர் ராஜேந்திர பிரசாத், டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் மற்றும் அரசியல் சாசனத்தை உருவாக்கிய உறுப்பினர்களை பிரதமர் நினைவு கூர்ந்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேல் மற்றும் பகவான் பிர்சா முண்டாவின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு பிறந்த தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் இந்த ஆண்டின் அரசியல் சாசன தினம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று திரு நரேந்திர மோடி அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டின் வளர்ச்சிக்கு வழிகாட்டியாக திகழும் அரசியல் சாசனத்தை உருவாக்கிய தலைவர்களுக்கு தமது மரியாதையை செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். சட்டமேதை பி ஆர் அம்பேத்கரின் தொலைநோக்கு பார்வைக்கேற்ப நீதி, சுதந்திரம் மற்றும் சமத்துவத்தின் அடிப்படையிலான கொள்கையை அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விமான போக்குவரத்து தொழில்நுட்பத்தில் உலக அளவில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் சஃப்ரான் விமான இயந்திர சேவை நிறுவனத்தை காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்து பேசிய அவர், இத்துறையில் முதலீடு செய்ய உலக நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாட்டின் விமான இயந்திர உற்பத்தித்துறை வளர்ச்சியடைந்து வருவதாக கூறிய பிரதமர், இந்த நிறுவனம் மூலம் விமான எஞ்சின்களை பராமரிப்பதற்கான வசதிகள் மேம்படுத்தப்படும் என்று கூறினார். மும்பை தீவிரவாத தாக்குதல் நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டு மக்களுக்காக இன்னுயிர் ஈந்த பாதுகாப்புப் படையினருக்கு மரியாதை செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க ஒவ்வொரு குடிமகனும் உறுதியுடன் செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் உயிரிழந்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
மலாக்கா நீரிணைப் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை புயலாக வலுப்பெற்றுள்ளது. சென்யார் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் இன்று வடகிழக்கு இந்தோனேஷியாவை கடக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
நேற்று மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று நள்ளிரவில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அதன் பின்னர் இன்று காலை புயலாகவும் வலுப்பெற்றுள்ளது. இந்த புயலுக்கு செஞ்சார் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று முற்பகலில் இந்தோனேசிய பகுதிகளை கடந்து அதற்கடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் படிப்படியாக வலுவிழக்கக்கூடும்.
தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோரப் பகுதியில் நிலவும் மற்றொரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக வலுப்பெற்றுள்ளதாக அவர் கூறினார்.
நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒட்டிய தெற்கு இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று அதே பகுதிகளில் நிலவுகிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும்.
பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. இதில் காப்பீடு செய்வதற்கான காலவரம்பு வரும் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம். என் பேர் குமார். நாங்க குருவை சாகுபடி பண்ணி தாளடியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குருவை சாகுபடி பண்ணனால பயிர் காப்பீடு பண்ண முடியல. பயிர் காப்பீடு பண்ண முடியாதனால வர முப்பதாம் தேதி வரைக்கும் பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனால நாங்க வந்து இப்போ விவோ ஆஃபீஸில் போய் சிட்டாடல் வாங்கி இப்போ இந்த பயிர் காப்பீடு திட்டம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தனால எங்களுக்கு கட்டுறதுக்கு சௌகரியமா இருந்துச்சு. பிரதமர் மோடி ஐயாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் செந்தில். விவசாயம் மழையினால கொஞ்சம் பாதிச்சு எல்லாம் லேட் ஆனதுனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருந்தது. இப்போ ஒரு பதினஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால அந்த இன்சூரன்ஸுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. இது மோடி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றி.
நாட்டின் நிர்வாக கட்டமைப்புக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையம் முக்கிய பங்கு வகிப்பதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று மத்திய பணியாளர் தேர்வாணையத்தின் நூற்றாண்டு விழாவில் உரையாற்றிய அவர், வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மையின் மூலம் உலகிலேயே மிகச்சிறந்த பணியாளர் தேர்வாணையமாக இது உருவெடுத்துள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங், நாட்டில் மிகச்சிறந்த பணியாளர்களை தேர்வு செய்வதில் மத்திய பணியாளர் தேர்வாணையம் முக்கிய பங்கு வகித்து வருவதாக தெரிவித்தார். தில்லி கார் குண்டுவெடிப்பில் தொடர்புடைய தீவிரவாதி உமர் உன் நபிக்கு அடைக்கலம் அளித்ததாக கூறி ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தைச் சேர்ந்த ஒருவரை தேசிய புலனாய்வு அமைப்பு இன்று கைது செய்துள்ளது. கடந்த பத்தாம் தேதி தில்லி செங்கோட்டை அருகே நிகழ்ந்த இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதினான்கு பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐநாவின் புதிய பொதுச் செயலாளரை தேர்வு செய்வதற்கான நடைமுறைகள் தொடங்கியுள்ளதாக ஐநா பொதுச்சபைத் தலைவர் திருமதி அன்னலீனா பேர்போக் தெரிவித்துள்ளார். அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தொடர்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைவருடன் இணைந்து நடைமுறைகள் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஐநாவின் புதிய பொதுச் செயலாளர் பதவியேற்பார். உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ருமேனியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆடவர் பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அலப் மிஸ்ரா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதினாறு, பதினைந்து இருபத்தொன்று, இருபத்தொன்று பத்தொன்பது என்ற செட் கணக்கில் லக்ஷய் சர்மாவை வென்றார். இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தஸ்னிம் மிர், உன்னட்டி ஹூடா, ரக்ஷிதா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். அஸ்லான் ஷா கோப்பைக்கான ஹாக்கிப் போட்டியில் இந்தியா இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. மலேசியாவில் இப்போட்டி பிற்பகல் மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா ஒன்பது தங்கம், ஏழு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஜப்பானின் டோக்கியோவில் நடைபெற்ற இப்போட்டியில் இருபது பதக்கங்களுடன் இந்தியா ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களின் உரிமைகளுக்கு உத்தரவாதம் அளிக்கும் அரசியல் சாசனம் இயற்றப்பட்ட தினத்தையொட்டி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க அனைவரும் நாட்டிற்காக கடமையாற்ற முன்வர வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். விமான போக்குவரத்து தொழில்நுட்பத்தில் உலக அளவில் இந்தியா முன்னணி நாடாக திகழ்வதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மலாக்கா நீரிணைப் பகுதியில் உருவான சென்யார் புயல் வடகிழக்கு இந்தோனேஷியாவை கடக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.